வெப்பமே எல்லாமே. அன்பானவர்களுக்கு வணக்கம். பூர்வ ஜென்ம புண்ணியம் இது தலைப்பு. அதாவது முற்பிறப்பு வழி, பூர்வ ஜென்ம வழி. ஏனென்றால் நம்முடைய உணர்நிலையில் ஒரு விதை ஒரு தடவை தான் முளைக்கும். அந்த வகையில் நாம் இப்போது முளைத்திருக்கிறோம். இந்த முறை மட்டுமே நமக்கு வாழும் வாய்ப்பு. நாம் முன்பும் வாழ்ந்ததில்லை, பின்பும் வாழப்போவதில்லை. இப்போதுதான் நாம் முளைத்திருக்கிறோம், வாழ்ந்து வருகிறோம். விதை ஒரு முறையே முளைக்கும். அப்படியானால் பூர்வ ஜென்ம புண்ணியம் எப்படி நடைபெறுகிறது என்று பார்த்தால், இது நம்முடைய வாழ்வு எப்படி நமக்கு அமைகிறது என பார்க்க வேண்டும். இரண்டுக்குமான தொடர்பு தான் இந்த பூர்வ ஜென்ம புண்ணியம். எந்த ஒரு மனித குழந்தைக்கும் மரபியலால் தான் வாழ்வு உருவாகிறது. அதது அங்கங்கு இருக்கும், அதது அந்தந்த விதத்தில் சேரும், அந்த விதத்தில் ஒரு ஜனனம் நடக்கும். அதாவது விதை ஒரு முறைதான் முளைக்கும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் நாம் மரபியலால், அதாவது அம்மா அப்பா இரண்டு பேர்களுடைய குரோமோசோம்களின் இணைவாக ஒன்றும் அதன் எதிர்த்தன்மையும் சேர்ந்தே முழுமையடையும் என்ற விதத்தில் ஒரு ஜனனம் நடைபெறுகிறது. அப்படியான விதத்தில் மரபியலால் வாழ்வு நமக்கு வரும்போது அந்த மரபியல் தான் இந்த பூர்வ ஜென்மம் என்ற ஒரு பண்பை மரபு வழியாக கடத்துகிறது. அதாவது விதை ஒரு முறைதான் முளைக்கும், ஆனால் அதே விதை பல விதைகளை உருவாக்கும். விதைதான் விதைகளை உருவாக்கும். இதுதான் மரபியல். ஆக ஒரு விதை விதைகளை உருவாக்கும் முயற்சி தான் அதனுடைய வாழ்க்கை. இது சந்ததி கடத்தல் அப்படின்னு சொல்லுவோம். சந்ததி என்றால் என்ன? ஒரு விதை மற்றொரு விதையாக மாறுவதல்ல, ஒரு விதை மற்றொரு விதையை உருவாக்குவது. இதிலிருந்து நாம் தெளிவடைந்து கொள்ளலாம், ஒரு விதை ஒரு முறைதான் முளைக்கும். எனவே நாம் பிறந்திருக்கிறோம், வாழ்கிறோம். இதற்கு முன்பு நாம் பிறந்ததே இல்லை, இதற்கு பின்பு நாம் பிறக்கப் போவதும் இல்லை. நாம் தெளிவாய் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பூர்வ ஜென்மம் என்பது நமக்கு முன்பு அப்பா அம்மா இருந்தார்கள், அவர்கள் இணைந்தார்கள், நாம் உருவெடுக்கிறோம். அவர்களுடைய மரபியல் நமக்குள், நம்முடைய உடலுக்குள் அது உள்வாங்கியிருந்த விஷயங்களை நமக்குள் எடுத்துக்கொண்டு நாம, அதாவது இன்னொரு விதையாக உருவாகி அது முளைக்கத் தொடங்கி வளர்ந்து வாழ்கிறது. எனவே மரபியல் என்பது நமக்கு முன்னாடி அப்பா அம்மா, அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி, அதுக்கு அடுத்து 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 இருப்போம். இந்த மரபு வழிதான், அதாவது சந்ததி உருவாக்கத்தின் வழிதான், அதான் விதை விதையை உருவாக்கும் வழியில்தான் பூர்வ ஜென்மமாக அது வந்து கொண்டே இருக்கிறது, தொடர் நிகழ்வாக. ஆக இங்கே பிறப்பெடுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் பூர்வ ஜென்மம் என்பது நிச்சயமாக உண்டு. ஆனால் பிறப்பெடுக்கும் எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு வாழ்வுதான். அப்படி உருவாகும் வாழ்வு மரபியலாகவே கடத்தப்படுகிறது. அதுதான் பூர்வ ஜென்மமாகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்வுதான். நாம் இப்போது பிறந்திருக்கிறோம், வாழ்கிறோம். நாம் இதற்கு முன் பிறந்ததில்லை, இதற்கு பிறகு பிறக்கப் போவதும் இல்லை. ஆனால் விதைதான் விதையை உருவாக்குகிறது. நாம் விதையெனில் நாம் விதைகளை உருவாக்க வேண்டும். அது நமது வாழ்வு கடமை. அதாவது நாம் நம்முடைய மரபியலை சந்ததிகளாக கடத்த வேண்டும். ஆக முன்ஜென்மம் என்பது நம்மை பொறுத்தவரை நம்முடைய தாய் தந்தை. அடுத்த பிறவி, அடுத்த ஜென்மம் அப்படி என்பது நாம் உருவாக்கிய விதைகள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய சந்ததிகளை பொறுத்து. ஆக முன்ஜென்மம் பின்ஜென்மம் என்பது நாம் இல்லை. எனவே பூர்வ ஜென்ம புண்ணியம் என்பது நம்முடைய வழித்தோன்றல், நம்முடைய மரபியல் வழி. தாத்தா, நம்முடைய அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அவங்களுக்கு அப்பா அம்மா, அப்படி அப்படி வந்துட்டு அவங்க எல்லாருடைய கலவையில வந்து ஒரு நூலிலே அது உள்ளுக்குள்ள இருக்கு, மறைபொருளா போயிட்டே இருக்கு. அந்த பண்புக்கு காரணத்தை வகுத்தது வெப்பம். ஏனென்றால் வெப்பத்தின் தான் இந்த ஒரு பிரபஞ்சத்தின் ஆதி தோன்றி, அதுதான் கடவுள். அப்போ ஆதி தோன்றியான வழிமுறையால் தான் நாம் இப்போது உருவெடுக்கிறோம். ஆனால் காலத்தில் மரபியல் மாறி மாறி, மரபியல் வழிகள் மாறி, பாதைகள் மாறி மாறி நாம் எல்லோருமே அந்த ஆதி தோன்றியான வெப்பத்தின் மரபியலைத்தான் பயன்படுத்துகிறோம். நம்முடைய மரபியலில் கடவுளின் பகுதி இருக்கிறது நேரடியாக. அடுத்தடுத்து எது உருவானாலும் அதுவே அனைத்தும் என்ற தன்மையில் அது மொத்தத்தினுடைய எல்லா விதமான தன்மைகளும் கடவுள் நமக்கு விதைகளுக்குள்ளே, விதை அமைப்பு முளைக்கத் தொடங்குவதற்கு முன்பே வைத்திருக்கப்பட்டது. இது பூர்வ ஜென்ம புண்ணியம். நல்ல விதமான நம்முடைய செயல்கள் எல்லாம் நல்லவைகளாகவே மேம்பட்டு மேம்பட்டு தொடர் மரபியல் நிகழ்வாக வருவதால் அது பூர்வ ஜென்ம புண்ணியம் என்பது. அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அந்த வழி நல்ல வழியாகவே வந்திருக்கும், நமக்குள் அது இருக்கும். நம்முடைய உடலில், நம்முடைய வாழ்வில் எல்லா விதத்திலும் அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் கலந்திருக்கும். இந்த விதை வாழ்க்கை வாழ்ந்து முடிந்து இது கடத்தும் மற்ற விதைக்கு அது நகரும் போது கொஞ்சம் மாறும். அது எப்படின்னு சொன்னா, நம்மளுக்கு எந்த தன்மையில நாம வந்திருந்தாலும், நமக்கு பூர்வ ஜென்மம் நமக்கு கிடைத்திருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோம் என்பது அந்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தை பரிணாமப்படுத்துகிறது. நாம் நல்லதாக இருந்தால், அது கெட்டதாக இருந்து நாம் நல்லவற்றை செய்தால் அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் நல்ல விதமாகவே மாறிவிடும் நாம் கடத்தும் அடுத்த சந்ததிகளுக்கு. நாம் நல்லதாக இருந்து நாம் கெட்டவர்களாக நம்முடைய செய்கையின் மூலம் இருந்து நமக்கு சந்ததி உருவாக்கம் நிகழ்ந்தால், நாம் நல்ல விஷயத்தை கெடுத்ததால் அது கெட்ட பரிணாமத்தை ஏற்றுக்கொண்டு நம்முடைய அடுத்த சந்ததிக்கு போகும். ஆக இந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் என்பது நல்லவைகளாக நாம் செய்த செயல்கள், நம் முன்னோர்கள் நல்லதாக செய்த செயல்கள் வழிமுறையாகவே வந்து வழிமுறையாக போவதால் இடையில் ஒரு பரிணாமம் என்பது ஒரு விஷயம் இதுக்குள் உள்நுழைவதால் ஒருத்தரை போல் ஒருத்தர் இல்லை இருக்க முடியாமல் நாம் மாறுகிறோம். மரபியல் ஒன்றாக இருந்தாலும் பரிணாமம் அதை பரிணாமப்படுத்தி விடுகிறது, மரபியல் மாறிவிடுகிறது. மாறுபட்ட மரபியலால் தான் அடுத்தடுத்த சந்ததிகள் விதவிதமாக மாறுகிறது. ஆக பூர்வ ஜென்ம புண்ணியம் மரபியல் வழியை கடத்தப்பட்டு அது பரிணாமப்படும் போது தடுமாறி தடமாறி அடுத்த விதைக்கு அடிப்படையாக அமைகிறது. நம்முடைய பூர்வ ஜென்ம மரபியல் எந்த விதத்தில் நமக்கு வந்திருந்து நாம் அதன் மூலம் உருவாகி இருந்தாலும் நாம் நம்முடைய சந்ததிகளுக்கு அதை மேலும் மேலும் பரிணாமப்படுத்துவதன் மூலம் நாம் நல்ல சந்ததிகளை உருவாக்க முடியும். நல்ல சந்ததிகளுக்கு நல்ல அடிப்படை தன்மைகளை அதன் விதையில் வைத்து அனுப்ப முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு நாம் நல்லவர்களாக, நல்ல தன்மை மேம்பட்டவர்களாக, புண்ணியம் செய்தவர்களாக நம்முடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொண்டோமானால் நமக்கு நல்ல விதத்தில் வந்திருந்தாலும் கெட்ட விதத்தில் வந்திருந்தாலும் நாம் அதை தொடர்ந்து மேம்படுத்தி இந்த காலத்திற்கு ஏற்ப பரிணாமத்தை புகுத்தி இந்த புதிய பரிணாமத்தோடு நல்ல தன்மையோடு அடுத்து வரும் ஜென்மங்களுக்கு, அதாவது சந்ததிகளுக்கு நல்ல தன்மையை நாம் அனுப்பி வைத்தால் இந்த உலகம் நல்லபடியாகவே வாழும். நமக்கு எப்படிப்பட்ட மரபியல் இருந்தாலும் வந்திருந்தாலும் கிடைத்திருந்தாலும் நாம் நல்லவர்களாக வாழ்வதன் மூலமாகவே அடுத்து வரும் சமூகத்தை நல்ல தன்மையோடு கட்டமைக்க முடியும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நமக்கும் இந்த உலகத்தை கட்டமைப்பதில் கடவுள் நமக்கு இப்படியான வழியில் பங்கு கொடுத்திருக்கிறது, பயன்படுத்தி கொள்கிறது என்பதை உணர்ந்து கடவுளுக்கும் நன்றி கூறி நாமும் நல்லவர்களாக வாழ்ந்து நல்ல தன்மையில் உள்ள சந்ததிகளை உருவாக்க பாடுபட்டு இந்த உலகத்தை நல்லதாகவே நடத்த துணை நிற்போமாக. நன்றி, அன்பு, வணக்கம்.